CSK பிளே ஆஃபை வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம தமிழன் நட்டு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்கார் என்றே சொல்லாங்க. அதிகாரப்பூர்வமாக 3 அணிகள் வந்துட்டு Qualified ஆயிருக்கு. அண்டு RCB SRH match complete ஆன பிறகு RCB விளையாடுறதும் நம்ம வடிவேல் அந்த கரிகாலன் ஷோ பார்த்தோமா தாங்க இருக்குது. அதாவது ஒரு காமெடி என்னென்னா, டாப்லி வந்துட்டு 68 ரன்னு கொடுக்க, அண்டு தயால் வந்துட்டு 51 ரன்னு கொடுக்க, ஃபர்கூசன் வந்துட்டு 52 ரன் கொடுக்க, உடனே வைசாக் ஓடியாராரு, அண்ணே நான் 90 ரன்னு கொடுத்துட்டேனேன்னு. உருட்டும்டா உங்களையெல்லாம் நம்பிக்கிட்டு இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாட வந்தேன் பாரு, எங்கெல்லாம் செப்பல் அடிக்கின்றான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே Virat Kohli யெல்லாம் அழுதிட்டாருங்க. என்னடா இப்படி பாவி இப்படி போட்டு கொடுக்குறாங்களடா, ரன்னை வாரி வழங்குறாங்களடா. ஃபாப் டு ப்ளஸ் எல்லாம் 25 IPL வந்துட்டு தெரிச்சு ஓடிடுவார் வேறு டீமுக்கு என்று தான் சொல்லணும். அண்டு Virat Kohli உள்படங்க. ஏன்னா இப்படி ஒரு அரணா போலரை வச்சுக்கிட்டு ஏன்டா ஒருத்தவனாவது ஒரு 30-40 ரன் கொடுக்குறீங்களாடா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா செஞ்சுரியை கன்வெர்ட் பண்ணுறாங்க என்று தான் சொல்லணும். ஒவ்வொரு பவுலரும் மூச்சு முட்டை அட்டி அந்த தலைவலி இருக்கார் பார்த்தீங்களா, ஹெட்டு 102ங்க, 40 பந்தில் வந்துட்டு சதம் அடிக்கிறாரு. 8 சிக்ஸர் 9 பவுண்டரி, ஓவரால் 20 சிக்ஸருக்கு மேலே இந்த மேட்ச்சில் வந்துட்டு பறந்துருக்கு என்றே சொல்லலாம். வர்ற போகிற பேட்ஸ்மேன்லாம் பார்த்தீங்கன்னா கிளாசன் நீ 67 வச்சுக்க, மார்க்ரம் நீ 32 வச்சுக்க, சர்பத் அதாவது சமாத் இருக்கார் இல்லையா நீ ஒரு 40 வச்சுக்க, யார் வேணாலும் வாங்க, எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டீங்க, மனசு நோகாமல் போங்கடா அப்படின்னு சொல்லி எவ்வளோ ரன்னுங்க அள்ளி கொடுக்குறாங்க சாமி. அதாவது IPL ரெக்கார்டில் 277 தான் இந்த இயர்லேயே 16 வருட ரெக்கார்டை வந்துட்டு பீட் பண்ணாங்க SRH. எந்த டீமுக்கு எதிராகன்னு தெரியல, பட் அவங்க ரெக்கார்டையே மீண்டும் பிரேக் பண்ணியிருக்காங்க. 288 ரன் அடித்து IPL வரலாற்றில் டாப் ஸ்கோர் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஆனால் பரவாயில்லைங்க, சும்மா சொல்லக்கூடாது, RCB வந்துட்டு அந்த ரெக்கார்ட் பிரேக்கில் வந்துடுறாங்க பாருங்க. 287ங்க, உங்கள் வீட்டடியா எங்கள் வீட்டடியா, போதுமியா போதுமியான்னு சொல்ல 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 அதுதான் அண்ணனை அடிச்சிட்டிங்களே, பாடியை எங்கே கொண்டு போறீங்க, 3 நாள் வச்சு அடிக்கடா அந்த மாதாங்க. RCBயை பார்த்தாலே எல்லா பயல்களுக்கும் கை துரு துருன்னு இருக்கும் போல தெரியுது, துவைச்சு தொங்க விட்டுறாங்க என்றே சொல்லலாம். Virat Kohli யெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுட்டார் என்றே சொல்லலாங்க. ஓகே, பின்னர் சேஸ் பண்ணாங்க, அதான் எல்லாத்துக்குமே தெரியுமே, குழந்தை கூட சொல்லிடும் பழைய திருடி பக்கத்து வீட்டை தொடங்கிற மாதிரி. கோலி 42 சூப்பு போட்டார்னு வைங்களேன் மார்க்கண்டே, அதுக்கப்புறம் 2+ முக்கி முக்கி ஒரு 62. அதுக்கப்புறம் எங்கடா பேட்ஸ்மேன் இருக்கீங்களா இல்லையா, ஜாக்ஸ் 7, பட்டித்தார் 9, அண்டு ஏதோ சவான் 0, கார்த்தியும் லோமரும் கடைசி வரை போராடினாங்க. ஆனால் ஸ்கோர் எங்கே நிற்கிது? அவங்களும் முக்கி முக்கி தள்ளாடி பார்த்தாங்க. பட் தள்ளாடி விழுந்தது மட்டுமல்லாமல் இந்த வருடம் IPL சீசனில் முதல் அணியாக அதாவது நாக் அவுட் ஆயிருக்காங்க என்றே சொல்லாங்க பிளே ஆஃப்லேருந்து. மேலும் மிகப்பெரிய கிரிட்டிக்கல்னா மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால SRH, அதாவது என்னங்க சொல்கிறது, CSK overtake பண்ணி 3வது பிளேஸ் போயிட்டாங்க. 8 பாயிண்டில் ஒரு டீசெண்டான ரன் ரேட், அதாவது +1 கிட்ட போயிட்டாங்க என்றே சொல்லலாம். CSKவை 4வது இடத்துல தள்ளிட்டாங்க. அப்போ ஆர்ஆர், கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் 3 பேர் வந்துட்டு Qualified. உங்களுக்கே தெரியும் நான் ஏன் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன்னா, 3 பேருமே net run rate over and 10 point and 8 8 point எடுத்துட்டாங்க. 5 மேட்ச்சில் 4 வெற்றி, 6 மேட்ச்சில் 5 வெற்றி. இந்த நிலையில் அதாவது கடைசி அந்த 4வது ஸ்லாட்டில் யார் பிடிக்க போகிறாங்க, அந்த ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க இருக்குது. அந்த ஒரே ஒரு வாய்ப்பில் CSK வா, எல்எஸ்ஜியா, ஜிடியா அண்ட் எம்ஐயும் கொஞ்சம் கடப்பற டீமாக இருக்காங்க. பட் அவங்க வர்றது ரொம்ப கிரிட்டிக்கல். பட் அந்த 4வது பிளேஸில் எல்எஸ்ஜி, ஜிடி இல்லாட்டினா CSK, இந்த 3 டீமில் யார் பிடிக்க போகிறாங்க, அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. அதான் நான் தமிழ்நில கொடுத்துருந்தேன். எஸ்ஆர்ஹெச்சோட இந்த பிரம்மாண்டமான வெற்றி மிகப்பெரிய நெருக்கடி பிளே ஆஃபில் வந்துட்டு CSKவுக்கு கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், அந்த 4வது ஸ்லாட்டில் CSK, எல்எஸ்ஜி, ஜிடி அல்லது எம்ஐ யார் அந்த பிளேஸை பிடிக்க வாய்ப்பு இருக்குது? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதாவது ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க. நீங்கள் பேஸ்கெட்டை பார்த்தாவே தெரிய வேணாமா இவங்க ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களான்னு? இன்னுமாடா எங்களை நம்பிக்கிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி தான் RCB டீம் வந்துட்டு RCB ஃபேன்ஸை பார்த்து கேட்ட கதையாக தாங்க இருந்தது என்றே சொல்லலாம்.